வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. எழுத்தாளர் அருணா ஸ்ரீனிவாசன் அவர்கள் எழுதிய அசத்தல் நிர்வாகிக்கு அற்புத வழிகள் 31 புத்தகம் பார்த்து கொண்டிருக்கிறோம். 10 அத்தியாயங்கள் முடிந்துவிட்டன. அதை கேட்காதவர்கள் பிளேலிஸ்டில் கேட்கலாம் அல்லது நேரடியாக இதிலிருந்தும் நீங்கள் கேட்க ஆரம்பிக்கலாம். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கேட்டுவிட்டு லைக் செய்து கமெண்ட் செய்யுங்கள். கேட்டது பிடித்திருந்தால் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இப்போது அத்தியாயம் 11. வாசிப்பவர் மதுமிதா. நான் செய்யும் குழப்பம். மாதா அமிர்தானந்தமயி அவர்களின் 50வது பிறந்த நாள் சமயம் அவருடைய பக்தர்கள் கொச்சியில் பெரும் விழா எடுத்து கொண்டாடினார்கள். அந்த விழாவில் கலந்து கொண்டவர்களின் பட்டியலில் அநேகமாக நாட்டின் முக்கிய புள்ளிகள் பலரும் கலந்து கொண்டனர். தன்னுடைய கனிந்த கருணையான அணைப்பை தவிர வேறு எதையும் கொடுக்காத ஒரு எளிமையான பெண்மணி. இப்படி நாட்டின் தலைவர் முதல் உங்கள் பக்கத்து வீட்டுக்காரர் வரையில் பெரும் செல்வந்தரான தொழிலதிபர் முதல் அறிவுஜீவிகள் மற்றும் சிந்தனையாளர்களான C.K. Prahalad போன்றோர் வரையில் அனைவரையும் ஒருங்கே இணைக்க வைக்கிறார் என்றால் அங்கே ஏதோ ஒரு சக்தி இருக்க வேண்டும். அந்த சக்தி என்ன என்ற யோசனையும் எழுகிறது. மேலே சொன்ன மாதா ஒரு உதாரணம் மட்டுமே. இப்படி பல உயர்ந்த உள்ளங்கள் பாரெங்கும் இனம் சாதி எல்லைகளை கடந்து வியாபித்து இருக்கின்றனர். மக்களை இவர்களிடம் கவர்ந்து இழுப்பது எது? இது ஏதோ புரியாத புதிரல்ல. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆயிரம் பிரச்சனைகள். ஞானிகளின் தரிசனம் கடவுளின் தரிசனத்துக்கு சமம். தங்கள் பிரச்சனை தீரும் என்ற நம்பிக்கைதான். ஆனால் தங்கள் சொந்த பிரச்சனைகளுக்கும் அப்பால் இந்த ஞானிகளிடம் ஒளிரும் கருணையும் அன்பும் தான் உண்மையில் மக்களை ஈர்க்கும் காந்தம். தான் என்ற நிலையிலிருந்து விடுபடும் போது எந்த மனிதனும் ஞானியாகிறான். ஹலோ ஹலோ, ஒரு நிமிடம், எழுந்து ஓடிவிடாதீர்கள். ஞானியாவதை பற்றியல்ல இந்த அத்தியாயம். மாறாக நம்முள் இருக்கும் நான் செய்யும் குழப்பத்தை உணர்ந்து கொண்டால் நம் பிரச்சனைகளின் தீர்வு ஓரளவு எங்கே என்று புரிந்துவிடும் என்று அறிய ஒரு சிறு முயற்சி. ஒருவரின் அறிவு ரீதியான மூளை வளர்ச்சியை இனம் காண இன்டெலிஜென்ட் கொஷியன்ட் என்று சொல்லுகிறோம் இல்லையா? அதுபோல் மன உணர்வு ரீதியில் எவ்வளவு தூரம் தன்னுள்ளும் பிறருள்ளும் பாதிப்பு அல்லது தாக்கம் ஏற்படுத்த முடிகிறது என்பதை இனம் காண எமோஷனல் கொஷன்ட் என்று சொல்லுவார்கள். இதை பற்றி இன்னொரு அத்தியாயத்தில் விரிவாக அலசலாம். அதுபோல் ஒருவரின் ஆன்மீக எண்ணங்களின் வளர்ச்சியை இனம் காணுவதற்கு ஸ்பிரிச்சுவல் கொஷியன்ட் என்று பெயர். ஆன்மீகம் என்றால் எந்த ஒரு குறிப்பிட்ட மதம் சார்ந்த வழிபாடோ அல்லது வழிபாட்டு எண்ணங்களோ அல்ல. மதங்கள் மற்றும் வழிபாடுகள் இவற்றுக்கப்பால் சுயம் தேடல், வாழ்க்கையின் உண்மையை நிதர்சனத்தை உணர முயற்சித்தல் போன்ற ஆன்மீக முயற்சிகள். இந்த முயற்சிகளுக்கு முன்னோடியாக தன்னுள் இருக்கும் படைப்பு திறனை உணருதல், பிறரிடம் கனிவு, சொல்லில் செயலில் ஒரு நிதானம், தன் எண்ணங்களை சீர்தூக்கி பார்த்தல், விட்டு கொடுத்தல், நன்றியுணர்வு போன்ற குணங்கள் வெளிப்படும். வேலை செய்யும் இடத்தில் இந்த குணங்கள் அல்லது இவற்றில் ஏதாவது சில வெளிப்படும் போது அதன் தாக்கமே தனி. பெரும்பாலும் தலைவர்கள் உருவாவது நம்முள் புதைந்து இருக்கும் இந்த ஆன்மீக குணங்கள் வெளிப்படும் போதுதான். இங்கே நான் குறிப்பிடுவது ஆன்மீக தலைவர்கள் மட்டுமல்ல, எந்த ஒரு பெரும் நிறுவனத்தையும் அதை நிர்மாணித்த தலைவர்களையும் கவனியுங்கள். தலைவர்களுள் சுயநலவாதிகளும் இருக்கலாம். ஆனால் காலப்போக்கில் அவர்கள் சுயநலமே அவர்களை காட்டி கொடுத்துவிடும். நாட்பட வீழ்ச்சியில் விழுவார்கள். நான் சொல்லும் தலைவர்கள் மேலே கூறிய குணங்களின் அடிப்படையில் தொடர்ந்து வாழ்ந்து வழிகாட்டுபவர்கள். பெரும் தொழிலதிபர்களாகட்டும் அல்லது வேறு தலைவர்களாகட்டும் தங்கள் நிறுவனம் மூலம் பொது சேவை புரிவதில் ஆவல் காட்டுவார்கள். இன்று கார்ப்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி CSR என்பது வணிக உலகில் மிகவும் பேசப்பட்டு வரும் ஒரு நிர்வாக இயல் அம்சம். அந்த காலத்தில் மன்னர்களை பற்றி மரங்கள் நட்டார், சாலை அமைத்தார் என்று சொல்வது போல இந்த காலத்தில் பல நிறுவனங்கள் சமூக பணியாற்றுகிறார்கள். இந்த நிறுவனம் இந்த தொண்டாற்றியது, இவர்கள் அதை செய்தார்கள் என்று சரித்திரத்தில் இடம்பெறும் அளவு இன்று சமுதாய பணி செய்கிறார்கள். இது சொந்த ஆதாயத்திற்கு விளம்பரம் தேடுகிறார்கள் என்று நக்கல் பார்வையில் பார்த்தாலும் ஓரளவு இந்த சமுதாய பணிகளின் பின்னால் ஒரு ஆத்ம திருப்தியும் சமூக சிந்தனையும் இருக்கத்தான் செய்கிறது. இந்த தன்னார்வத்துக்கு அடிப்படை இந்த ஆன்மீக குணங்கள்தாம். நம் ஒவ்வொருவருக்குள்ளும் இந்த குணங்கள் உள்ளன. அவ்வப்போது சமயத்துக்கு தகுந்தாற்போல் இவை மேலோங்கலாம். ஆனால் நம்முள் இருக்கும் நான் மேலோங்குவதை பொறுத்து இவற்றின் ஆதிக்கம் மங்கலாம். நாம் முதலில் நமக்கு என்ன ஆபத்து, இழப்பு ஏற்படுமோ என்று அஞ்சுவது இயற்கை. அல்லது தமக்கு வேண்டும், தமக்கு மட்டுமே வேண்டும் என்று நினைப்பதும், கோபம், பழிவாங்கல், அளவுக்கு மீறிய தன்மான உணர்ச்சி, இப்படி பல வகைகளில் நம்முடைய நான் மேலோங்குவது இயற்கை.
ஆனால் பல சமயங்களில் இவற்றையும் மீறி நம்முள் நம்முடைய ஆன்மீக குணங்கள் தாக்கம் ஏற்படுத்தும் போது நாமும் நாம் இருக்கும் சூழ்நிலையில் நேர்மறை செயல்களை, எண்ணங்களை விளைவிப்போம். இன்று பலர் சுய ஆர்வத் தொண்டு ஆற்ற முனைகிறார்கள். இன்னும் சிலர் தங்கள் படைப்பு திறனை உபயோகித்து சுய தொழில் செய்ய விரும்புகிறார்கள். இனம், மதம், ஊர் போன்ற அடையாளங்களை மீறி பிறருடன் தொடர்பு கொள்ள விளைகிறார்கள். இவையெல்லாம் இந்த ஸ்பிரிச்சுவல் கொஷியன்ட் அடையாளங்கள். பொது தொண்டு என்று பரந்த அளவில் நோக்காவிட்டாலும் நம்மை சுற்றி இருக்கும் சிறிய வட்டத்தில் வேலை செய்யும் இடம், நண்பர்கள், குடும்பம், இந்த ஆன்மீக குணங்களுக்கு அவ்வப்போது நாம் சற்று வழிவிட்டோமானாலே பெரும் அளவில் மாற்றங்கள் காணலாம். இன்று பொது சேவைகளில் ஈடுபடும் வணிக நிறுவனங்கள் அநேகம். ஆரம்பத்திலேயே அதன் தொழிலதிபர் பொது சேவை செய்ய வேண்டும் என்றோ அல்லது பெரிய நிறுவனமாக வேண்டுமென்றோ நினைத்து ஆரம்பிக்காமல் இருந்திருக்கலாம். தன்னளவில் தன்னுள்ளே இருக்கும் படைப்பு திறனின் வெளிப்பாடாக ஒரு சிறிய முயற்சியாக அந்த நிறுவனம் பிறந்திருக்கும். தன் மனத்தேவை, அறிவு தேவை மற்றும் பொருளாதார தேவையை பூர்த்தி செய்யும் முனைப்பாகத்தான்
அந்த விதை விதைக்கப்பட்டு.
சிறுஞ்செடியாக வளர ஆரம்பித்து இருக்கலாம். ஆனால் நாளடைவில் ஆலமரமாக வளர்ந்து பலருக்கு நல்லது செய்யும் அளவு பரந்து வளர காரணம் இந்த ஆன்மீக குணங்களே. தான் என்பதில் தொடங்கி சிறிது சிறிதாக வட்டம் விரிவடைந்து குடும்பம், உறவு, நண்பர்கள், தான் இருக்கும் சமூகம், ஊர், மற்றவர்கள் என்று படிப்படியாக கரிசனமும் பரிவும் அக்கறையும் பரந்து விரிகிறது. இன்று பலரும் பல விதங்களில் சுயநலமில்லாமல் ஒரு பொது நோக்கோடு ஆங்காங்கே இணையத்திலோ அல்லது வெளியிலோ தங்கள் பங்களிப்பை செய்கிறார்கள். அந்த காலத்தில் வழிப்போக்கர்களுக்காக சுமை தாங்கியும் தண்ணீர் பந்தலும் வைப்பது போல இன்று பொது இடங்களில் இருக்கும் தண்ணீர் பானையின் டம்ளரை சங்கிலி போட்டு பத்திரமாக வைக்கும் அளவு பொதுமக்கள் மீது நம்பிக்கையில்லா சூழ்நிலை இருந்தாலும் ஆங்காங்கே மேலே சொல்லிய ஆன்மீக குணங்கள் வெளிப்படத்தான் செய்கின்றன. ஆச்சாரிய வினோபாவே சிறையில் இருந்தபோது கீதைக்கு விளக்கமளித்து ஆற்றிய சொற்பொழிவுகள் பின்பு புத்தகமாக வெளிவந்தன. அவை தமிழில் கீதை பேருரைகள் என்ற புத்தகமாக வெளிவந்தது. இந்த உரைகளில் சமூகத்தில் பங்களிப்பு செய்ய நினைக்கும் தனி மனிதரின் ஊக்கம் பற்றி பேசுகிறார். ஒரு நிறுவனம் அல்லது அமைப்பு என்பது எப்போதும் ஒரு சிறு பொறியாக யாரோ ஒரு தனி மனிதரின் மனதில் தோன்றுகிறது. அதனால் தனி மனிதரின் ஊக்கமும் ஆசையும் இங்கே வெகு முக்கியம்.
பின்னர் அந்த அமைப்பு அல்லது நிறுவனம் படிப்படியாக வளர்ந்து படரும்போது சிறுக சிறுக அந்த தனி மனிதர் தன் சுய தேவைக்கென்று எண்ணாமல் அந்த அமைப்பின் தேவை என்பதையே முன்னிறுத்துவார். சுயம் மறைந்து ஒரு பொதுநோக்கு பார்வை உருவாவது இப்படித்தான். ஆங்கிலத்தில் லார்ஜர் குட் என்கிறோமே, அந்த பார்வை உருவாகும் விதம் இதுதான். அந்த லார்ஜர் குட் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். நம்மை சுற்றி உள்ளவர்கள் என்று ஆரம்பிக்கும் அந்த வட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக வட்டமாக விரியும் நீர் அலைகள் போல தன் மக்கள், தன் உறவுகள், தன் ஊர், தன் நிறுவனம் என்று அநேக வட்டங்களாக விரிந்து மனித சமுதாயம் என்ற பெரிய வட்டமாக விரியும் சாத்தியமும் இருக்கிறது. ஆக அடிப்படையில் இந்த சமுதாய நோக்கு தனி மனிதரின் சுய தேவையில்தான், அதனால் ஏற்படும் உந்துதலில்தான் ஆரம்பிக்கிறது. கூர்ந்து கவனித்தால் இன்டெலிஜென்ட் கொஷியன்ட், அதாவது உங்களின் அறிவு சார்ந்த திறன் மூலம் ஒரு வேலையில் ஈடுபடுகிறீர்கள். உங்கள் எமோஷனல் கொஷியன்ட், அதாவது பரிவு, கருணை, அடுத்தவர் தேவையும் சங்கடமும் புரிதல் போன்ற உணர்வுகள் மூலம் தொடர்ந்து வேலையில் வளர்கிறீர்கள். உங்கள் ஸ்பிரிச்சுவல் கொஷியன்ட், அதாவது படைப்பு திறனை உணர்தல், பிறரிடம் கனிவு, சொல்லில் செயலில் ஒரு நிதானம், தன் எண்ணங்களை சீர்தூக்கி பார்த்தல், விட்டு கொடுத்தல், நன்றியுணர்வு போன்ற ஆன்மீக குணங்கள் மூலம் மக்களை கவர்ந்த தலைவராக வழி நடத்துகிறீர்கள். இந்த ஆன்மீக குணங்கள் வேலை செய்யும் இடத்தில் அதிகம் வெளிப்பட வேண்டும் என்று விழையும் இன்றைய தொழில் நிறுவனங்கள் தங்கள் நிறுவனங்களில் அடிக்கடி யோகா மற்றும் தியானம் போன்ற பயிற்சி வகுப்புகள் நடத்துகின்றனர். இன்று ஆன்மீக சொற்பொழிவுகள் நடக்காத வணிக நிறுவனங்களே கிடையாது என்று சொல்லலாம். தாமரை இலை தண்ணீர் போல என்று சொல்லுவோம் இல்லையா? அது என்னவென்றால், நான் என்ற உணர்வுடன் தான், உந்துதலோடு தான் செயலாற்ற வேண்டும். அதே சமயத்தில் சேற்றில் விழுந்த தண்ணீராக குழம்பி கலக்காமல், அந்த நான் என்பதில் ஒட்டாமல் தாமரை இலை தண்ணீராக பட்டும் படாமலும் குறிக்கோளை நோக்கி நகர வேண்டும். தாமரை இலை தண்ணீர் போல என்றால் பொறுப்பில்லாமல் இருக்க வேண்டும் என்று அர்த்தமல்ல. பொறுப்பையும் கடமையுணர்வுடன் செய்ய வேண்டும். ஆனால் செய்யும் வேலையிலோ அல்லது பலனிலோ ஆசாபாசம், உணர்வுகள் ஒட்டி கொள்ளக்கூடாது. ஒரு வேலையை வேலையாக மட்டுமே பார்க்க வேண்டும். தான் அல்லது மற்றொருவர் என்று ஏதோ ஒரு பிம்பத்தை முன்னிறுத்தி பார்க்கக்கூடாது. தான், மற்றவர் போன்ற பிம்பங்கள் முன்னிலைப்படுத்தப்படும் போது அங்கே சுமூகமான சூழல் மறைந்து விரிசல், ஃப்ரிக்ஷன் உருவாகும். பெரும்பாலும் வேலை செய்யும் இடத்து பிரச்சனைகளுக்கு காரணம் இப்படி எழும் பெர்சனாலிட்டி கிளாஷ் தான்.
வணிக அமைப்புகளில் சுயம் பற்றிய இந்த விளக்கம் நிகழும் போதெல்லாம் அரங்கில் பலருக்கு சந்தேகங்கள் எழுவது வழக்கம். அதெப்படி தான் அல்லது தன் வேலை என்ற உணர்வு மறைந்து ஒருவன் வேலை செய்ய முடியும்? தனக்கு ப்ரமோஷன் கிடைக்கிறது அல்லது தான் பாராட்டப்படுகிறோம் என்ற தன் பெருமைதானே ஒரு ஊழியரை உற்சாகப்படுத்தும். தான் செய்யும் வேலை பாராட்டப்படுகிறது, பரிசு கிடைக்கிறது என்ற உணர்வு இல்லாமல் ஒரு ஊழியரால் அந்த நிறுவனத்தில் எப்படி ஆர்வமாக பங்காற்ற முடியும்? தான் என்ற உணர்வுதானே வாழ்வின் ஆதாரம். இந்த சந்நியாசி பார்வை போட்டிகள் நிறைந்த வணிக ரீதியான உலகில் பொருந்துமா, பிழைக்க முடியுமா என்று சரமாரியாக கேள்விகள் எழும்பும். ஆனால் நிதானமாக யோசித்தால் இந்த கருத்தின் சுயம் மறைந்த பார்வையின் ஆழம் புரியும். உண்மையில் போட்டிகளை வென்று அடையும் வெற்றியை விட ஒரு ஆக்கத்தில் வேலையில் உண்மையான ஆர்வத்துடனும் முனைப்புடனும் ஈடுபட்டு அதன் மூலம் இயற்கையாக வளரும் வளர்ச்சியே நீடித்து நிற்கும், ஆரோக்கியமானதும் கூட. உங்கள் உற்பத்தி சந்தையில் நன்றாக விற்பனையாக வேண்டுமென்றால் உங்கள் பொருளின் தரம் உண்மையிலேயே பிரமாதமாக இருக்க வேண்டும். மக்களுக்கு தேவையானதாக இருக்க வேண்டும். மக்களை சரியான முறையில் சென்றடைய வியாபார முறைகள் சரியாக கையாளப்பட வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக உங்கள் உற்பத்தியின் தரம் பற்றி உங்களுக்கே நம்பிக்கை இருக்க வேண்டும். போட்டி என்பது ஏராளமான எதிர்மறை எண்ணங்களுக்கு விதை விதிக்கும். இதனால்தான் போட்டி என்பதே ஒரு வன்முறை என்று புகழ்பெற்ற சிந்தனையாளர் ஜே. கிருஷ்ணமூர்த்தி சொன்னார். போட்டி கிளப்பும் எதிர்மறை எண்ண அலை வியாபித்து நிற்கும் ஒரு சூழலில் ஆரோக்கியமான வளர்ச்சி இருக்காது. ஆரோக்கியமான போட்டி என்று ஒரு வேளையில் உற்பத்தியில் முனைவதை விட அந்த வேளையில் உற்பத்தியில் இயல்பான ஆர்வம் அல்லது மக்களுக்கு இது நிஜமாகவே பயனளிக்கும், விரும்புவார்கள் என்று ஒரு இயற்கையான உந்துதலுடன் செய்யும் போதுதான் அங்கே உண்மையான வெற்றி, அச்சீவ்மெண்ட் மற்றும் வளர்ச்சி உள்ளது. அத்தியாயம் 11 நிறைவு பெற்றது. அத்தியாயம் 12 சந்திப்போம். அதுவரை அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.